அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் நல்லடியார்களை, அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, எங்கே நிம்மதி? இவ்வுலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விஷயத்தை தேடி அலைகிறான். பொருளாதாரம், கல்வி, பதவி, சாதனை என்று ஒவ்வொருவரின் தேடலும் வித்தியாசப்படுகிறது. இதில் அனைவரும் தேடக்கூடிய தேடல் என்னவென்றால் நிம்மதி என்பதே ஆகும். மன நெருக்கடி இல்லா வாழ்வில் சந்தோஷங்கள் நிறைந்த நிம்மதியை அனைத்து மனிதர்களும் தேடி அலைகின்றனர். நிம்மதி எங்கே இருக்கிறது என்ற கேள்விக்கு பதிலை தேடி அலைபவன் ஒரு கட்டத்தில் ஒரு பொருளாதாரத்தில் இருக்கிறது என்று தவறாக நினைத்துக் கொள்கிறான். கோடிகளில் புரண்டு கார், பங்களா என பொருளாதாரத்தில் தன்னிறைவடைந்த தனவந்தர்களை பார்த்து இவர்களது வாழ்க்கை எத்தனை நிம்மதி நிம்மதியானது என்று பெருமிக்கிறார். பொருளாதாரத்தில் கீழ் நிலையுள்ளவன் எங்கே நிம்மதி என்ற கேள்விக்கு பொருளாதாரத்தில் என்ற தவறான விடையை பெற்றவன் அதை தேடுவதற்காக கண்கள் மூடி ஓடுகிறான். சிலர் அந்த பொருளாதாரத்திற்காக குடும்பத்தை பிரிக்கிறார்கள், குழந்தைகளை பிரிக்கிறார்கள், உற்றார் உறவினர் என்று அனைவரையும் துறந்து வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு வாழ்நாளில் முக்கால் வாசியை கழித்து ஊர் திரும்புகின்றனர். சிலர் உள்நாட்டில் இருந்தாலும் பொருளாதாரத்தை தேடுவதையே வாழ்வின் மையமாக கொண்டு குடும்பத்தோடு அன்புடன் நேரம் கழிக்காமல் மனதால் தூரமாக்கியிருப்பவர். இப்படி பல்வேறு இன்னல்களை எல்லாம் சந்தித்து வாழ்வின் பிற்பகுதியில் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் என்று பொருளாதாரத்தை தேடி கண்மூடி ஓடி கண்மூடி ஓடியவன் கடைசி கண்கள் திறந்து பார்க்கும்போதுதான் நிம்மதி என்பது பணம் கொடுத்து வாங்கும் பொருளல்ல என்ற வாழ்வின் யதார்த்தத்தை அவன் புரிந்து கொள்கின்றான். மனைவி மக்களோடு அனுபவிக்கும் சந்தோஷங்களை எல்லாம் இழந்து இறுதி வரை நிம்மதி கிடைக்கவில்லை என்று உணர்கிறான். பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் உள்ளவன் மேலுள்ளவனை பார்த்து இப்படி நினைக்கிறான். எனில் மேலுள்ளவன் கீழுள்ளவனை பார்த்து சந்தோஷமாக ஆரோக்கியமாக குடும்பத்தில் சச்சரவுகள் ஏதுமின்றி நிம்மதியாக வாழுகிறான் என்று நினைப்பான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.